அனைவருக்கும் வணக்கம். கும்ப ராசி சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குணம் என்னன்னு பார்த்தோம்னா, இவர்களை நாம் புரிந்து கொள்வது சிரமமாக இருக்கும், காலதாமதமாகும். இவர்கள் மற்றவர்களை சோதனை செய்து பார்ப்பதில் மிக வலிமையான ஒரு நபராக இருப்பாங்க. மற்றவங்களை என்ன இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சோதனை பண்ணி பார்க்குற பார்ப்பாங்க இல்லையா, என்ன என்ன சோதனை பண்ணி பார்க்குறியா அப்படின்லாம் கேட்பாங்க இல்லையா, அது மாதிரி இடத்துல இவங்க மிக சிறந்த ஒரு நபராக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவர்களுக்கு மற்றவர்களை இது நீ கரெக்டாக சொன்ன, இதுக்கு தப்பாக பேசின, இது கரெக்டு தப்பு, இது நீதி நேர்மை நியாயமடா அப்படின்னு பேசிகிட்டு இருப்பாங்க இல்லையா, அது மாதிரியான ஒரு நபராக இருப்பாங்க. வந்து இது கரெக்டு இது தப்பு அப்படின்னு பேசக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. இவர்களுடைய ஆசை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா என்றைக்குமே சின்னதாக இருக்காது, பிரம்மாண்டமாக பெருசாக இருக்கணும், பெருசாக சம்பாதிக்கணும், காசு பணம் நிறையா சம்பாதிக்கணும், எதை எடுத்தாலும் பிரம்மாண்டமாக இருக்கணும், அதிகமாக இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ஆசைப்படுற ஒரு நபராக இருப்பாங்க. அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. நிறைய வந்து எவ்வளோ பெரிய சூழ்நிலையில் கீழே இருந்தாலும் தாங்கிக்கூடிய மனப்பக்குவம் உடைய நபராக இருப்பாங்க. அதாவது ரொம்ப கஷ்டத்துக்கு போயிட்டோம்னான்னு சோர்ந்து தொப்புன்னு விழுந்துட மாட்டாங்க. அதை வந்து ஓவர் கம் பண்ணி வருவாங்க இல்லையா, அதை சமாளித்து முன்னுக்கு வந்துடுவாங்க. எவ்வளோ பெரிய வந்து வேதனையோ துக்கமோ இருந்தாலும் அதை வந்து பெருசுப்படுத்தாமல் அதை வந்து எப்படி சமாளித்து அதிலிருந்து வெளியே வரணும் அப்படிங்கிறத மிக எளிமையாக இவர்கிட்ட இருந்து நாம் கற்றுக்கிற மாதிரியான ஒரு நபராக இருப்பாங்க அப்படிங்கிறத இந்த நட்சத்திரத்துக்கு சொல்லலாம். நாம் இன்னொரு பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.